Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் கர்த்தரின் கரத்தில் இருக்கும் கனி தரும் செடி. ஆதார வசனம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 22, 23, 24 வசனங்கள். யோசேப்பு கனி தரும் செடி. அவன் நீரூற்றண்டையிலே கனி தரும் செடி. அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். வில் வீரர் அவனை மடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். விசேஷித்த தேவ கிருபை பெற்றவர்கள். இது யோசேப்பை குறித்த ஒரு வாக்கியங்கள், அது உங்களுக்கு புரியும். எல்லாரையும் கூப்பிட்டு ஆசீர்வதிக்கிறார் யாக்கோப். அப்போ யோசேப்புக்கு விசேஷமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். அதுதான் இது. அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலி மேய்ப்பனும் கண்மலையும் ஆனான். இதான் ரிசல்ட். ஆனால் ஆரம்பத்தில் எப்படி இருந்தான்? ஒரு செடி. நாமும் அப்படித்தான். யாக்கோபிற்கு 12 குமாரர்கள். இவர்கள் தான் 12 கோத்திரங்கள். 11 பேர் மேல் இல்லாத விசேஷத்த ஒரு அபிஷேகம் தேவத்திட்டம் யோசேப்பின் மேல் இருந்தது. யோசேப்பிற்கு கர்த்தர் 2 சொப்பனங்களை கொடுத்தார். தகப்பனும் யாக்கோபும் யோசேப்பின் மேல் ஒரு தனிப்பட்ட பிரியம். இதை காட்ட பலவர்ண அங்கி யோசேப்பிற்கு கொடுத்தான். ராகேலுக்கு 2 பையங்கள், யோசேப்பு, பென்யமீன். இவனுடைய வயதான காலத்தில் பிறந்ததால் இவன் மேல் அவ்வளவு பிரியம் யாக்கோபிற்கு. யோசேப்பு தான் கண்ட சொப்பனத்தை சொன்னான். ஆதியாகமம் 37:4-5. அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை தங்கள் தகப்பன் அதிகமாய் நேசிக்கிறதை அவன் சகோதரர்கள் கண்டபோது அவனோடு பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். சொப்பனத்தின் நிமித்தம் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். பாருங்கள், சாதாரண செடியை யாரும் கண்டுகொள்ள மாட்டார். ஒரு செடி நன்றாக வளர்ந்து படர்கிறது, பிஞ்சும் பூவுமாய் இருக்கிறது என்றால் எல்லாருடைய கண்களும் அதன் மீது தான் இருக்கும். இந்த படரும் கனிதரும் செடி கொடியின் சொந்தக்காரர் இதற்கு வேலி அடைத்து அது பற்றி பிடித்து படருவதற்கு ஏதுவாக பந்தல் போடுவான், படர வைப்பான். இது யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக மறைவும் வைப்பான். ஆம், கனியுள்ள மரத்தின் மீதுதான் கல்லடி விழும். ஒரு தேவ பிள்ளையின் மீது விசேஷ தேவத்திட்டம் இருக்கிறது. உங்கள் மேல் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் மகளே, மகனே, சகோதரனே, சகோதரி, உங்கள் மீது ஒரு விசேஷ தேவ திட்டம் உண்டு. நான் என்னங்க சாதாரணம் என்று சொல்லாதீர்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உங்கள் மேல் ஒரு தேவத்திட்டம் உண்டு.
இதை மோப்பம் பிடித்த சாத்தான் அழிக்கவே எல்லா முயற்சியும் எடுப்பான். உங்களுக்கு ஒரு சாட்சி சொல்லுகிறேன். உங்களுக்கு யாவருக்கு தெரிந்த சாட்சி தான் ஞாபகப்படுத்துகிறேன். பிளஸ்ஸிங் பெர்னார்டு என்பவரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒருவர். இவருடைய தாய் ஒரு பிராஸ்டிடியூட். இவருடைய கருவிலேயே அவர் கலைப்பதற்கு போனார்கள், கலைக்க முடியவில்லை. அதிக நாளாகிவிட்டது, முடியாதுன்ட்டார்கள் டாக்டர்ஸ். வேறு வழி இல்லை, பிறந்தது. பிறந்த உடனே டாக்டர்ஸில் இறந்து விட்டது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த அம்மா போய்விட்டார்கள். ஒரு பேசினில் போட்டு வைத்திருந்தார்கள். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சொந்தக்கார டாக்டர் திடீரென்று வந்தார். வந்தவர் இந்த குழந்தை இன்னும் இறக்கவில்லை, எடுத்து அதுக்கு சரியானதை செய்து அது பிழைக்க வைத்து விட்டார். அதை கொண்டு போய் யாரும் இல்லை, இந்த அம்மா விட்டு விட்டு போய்விட்டார்கள். அவரை எடுத்து வளர்த்தினார். அந்த வளர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த டாக்டர் இறந்து விட்டார். திடீரென்று இறந்து விட்டார். பின் வேறொருவர் எடுத்து வளர்த்தினார்கள், அவர்கள் இறந்து விட்டார். பின் எல்லாருக்கும் பயம் பிடித்து விட்டது. யார் எடுத்து இவரை வளர்த்தினாலும் அவர்கள் இறந்து விடுகிறார்கள் என்று விட்டு விட்டார்கள். இதற்குள் அவரும் கொஞ்சம் பெரிதாகிவிட்டார். ரோட்டில் படுத்துக்கொண்டார். இந்த ரோட்டில் படுத்திருக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கேர்ள்ஸ் டார்மெண்ட்ரி. அங்கிருந்து பிள்ளைகளை கொண்டு வந்து ரொட்டி இதெல்லாம் குளிருக்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர்களே கொண்டாந்து ஒரு பெட்ஷீட்டெல்லாம் கொடுத்தார்கள். இவர் அப்படித்தான் ரோட்டிலே தான் வளர்ந்தார். ஆவியானவர் இறங்கினார் இவர் மேல். ஒரு நாள் ஒரு லேடி போய் கொண்டிருக்கும் போது, நீ போய் சொல், அந்த அம்மாவுக்கு கேன்சர் இருக்கிறது, சுகமாகிறது என்று சொல் என்றார். இவர் ஓடி போய் சொன்னார். அந்த அம்மா கத்துது, ஆம் உண்மைதான் என்று. சுகமாகிவிட்டது. அப்படித்தான் அவருடைய ஊழியம் ஆரம்பித்தது. அற்புதமாய் அதிசயமாய் அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து பின்னாடி ஒருத்தர் வீட்டில் போயிடும் கார் காரேஜில் இருந்து கொண்டு அப்பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் பாடத்தை கற்றுக்கொண்டு பரீட்சை எழுதினார். இப்படியே அது வரலாறு வருகிறது. இன்று நம்மோடு இருக்கிறார். ஏராளமான கல்லூரிகள், ஏராளமான ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்திருக்கிறார். அவருடைய ஊழியம் பறந்து விழுகிறது. அது கனி தரும் செடி. அதை அழிப்பதற்கு பிசாசு என்னெல்லாம் பண்ணினான். விட்டாரா கர்த்தர்? விடவே முடியாது. அழிப்பதற்கு அவன் பண்ணக்கூடியதை வைத்து அதை ஒரு நல்லவியலாக ஆண்டவர் மாற்றிக்கொள்ளார். அப்படித்தான் நமக்கும். நீங்கள் சாதாரணமாக எல்லாரும் போல இருக்கும் வரை நண்பர்களால், உறவுகளால், கூட வேலை பார்க்கும் கொலீக்கள பிரச்சனையே இல்லை, கண்டுகொள்ளவே மாட்டார்கள். சாதாரண செடி. உங்கள் மேல் வைத்த அந்த ஒப்பற்ற திட்டத்தை நிறைவேற்ற முதலில் கர்த்தர் உங்களை தன் பக்கம் இழுத்து வைத்துக் கொள்வார். அதாவது முதலில் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நேராக நடத்துவார். நீங்கள் எது சொன்னாலும் அது நடக்கும். அந்த கிருபை உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். நீங்கள் ஒரு யாரும் செய்ய முடியாத ஒரு நுணுக்கமான காரியத்தை நீங்கள் செய்வீர்கள். நீங்கள் ஜெபித்தால் நடக்கும். நீங்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகாலமே தேவனை தேடுவது, சபைக்கு சரியாக செல்வது, ஒழுங்கு, வேதத்தை தியானிப்பது, தேவ வார்த்தைகளை அறிக்கை செய்வது, அமைதியாக இருப்பது, வார்த்தைகளின் மீது கவனம், எல்லாவற்றும் ஒரு ஜாக்கிரதை, பூரணமாக செய்தல், பொறுமையாக இருத்தல், இதை கவனிக்கிறார். இது நடக்கும் உங்களுக்குள்ளே.
ஏனென்றால் தேவத்திட்டம் உங்கள் மேல் இருக்கிறது. இதை கவனித்த சிலர், உங்களை அறிந்த பலர் உங்களை வேண்டுமென்று இப்பொழுது பகைப்பார்கள், மனமடிவாக்குவார்கள், குற்றம் சுமத்துவார்கள், பலரை உங்களது வட்டத்திலிருந்து பிரிப்பார்கள். நீங்கள் குழம்பி போயிருக்கிறீர்கள். நான் ஒன்றுமே செய்யவில்லையே, இது ஏன் என்று. அது அப்படித்தான். இப்போது புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கனிதரும் செடி, கொடியாக படரும் செடி. விசேஷத்த நன்மைகள் உங்களிலிருந்து வெளிப்பட போகிறது. அதனால் அர்த்தம். இது ஏதோ புதுமை என்று எண்ணாதிருங்கள். இது ஆதி காலத்தில் யோசேப்புக்கு நடந்தது, ஏராளமானவருக்கு நடந்தது. இனி நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. இந்த செய்தியை கேட்டு நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. நீங்கள் கனிதரும் செடி. தேவ திட்டம் உங்கள் மேல் இருக்கிறது. பரலோக ராஜ்யம் உங்களுக்கு பேக்கப்பில் இருக்கிறது. ஆனால் வரும். அவன் கொண்டு இதை மோப்பம் பிடித்து விட்டான். அவன் கொண்டு வருவான், குப்பைகளை போடுவான். பயப்படாதீர்கள். இன்னும் அதிகமாக ஆண்டவரோடு இணைந்து நடக்க உங்களை விட்டு கொடுங்கள். யோசேப்பின் வில் உறுதியாய் நின்றது. அவன் எவ்வளவு மோசமான நிலை பண்ணால் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அது என்ன வில்? தாம் எடுத்த முடிவு. கர்த்தர் தன்னை பார்க்கிறார். யோசேப்பின் வில் உறுதியாக இருக்க காரணம் இதுதான். என்னை கர்த்தர் கவனித்துக் கொண்டே இருக்கிறார் என்பதில் உறுதியாக இருந்தான். போத்திபாரின் மனைவியின் இச்சைக்கு இணங்காமல் ஓடிப்போய்விட்டான். இந்த யோசேப்பு என்ற கொடி படரக்கூடாது, அது அழிய வேண்டும் என்றுதானே சகோதரர்கள் அவனை விற்று போட்டார்கள். பிசாசும் சோதித்தான், சிறையிலும் போட்டார்கள். சிறையிலும் அவன் வில் உறுதியாய் நின்றது. உங்களை எங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணினாலும் சரி, சம்பளத்தை மாற்றினாலும் சரி, வேலை பளு கூட்டினாலும் சரி, பல பேருக்கு முன்பாக உங்களை கடினமாக பேசினாலும் சரி, கண்டு கொள்ளாதீர்கள். உங்கள் வில் உறுதியாய் இருக்கட்டும். சீக்கிரத்தில் அத்தனை பேருக்கும் மேலாக கர்த்தர் உயர்த்தி அவர்களை வெட்கமடைய செய்வார். உங்களை மேய்ப்பன் ஆக்குவதற்கே, கண்மலை ஆக்குவதற்கே கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் இதன் வழியாகத்தான் வர வேண்டும், வேறு வழி இல்லை. உங்களது வில் உறுதியாக விசுவாசத்தில், பொறுமையில், எதிர்பார்ப்பதில், அறிக்கை செய்வதில், ஆண்டவரை தேடுவதில் உறுதியாக இருங்க. விட்டு கொடுக்காதீர்கள். அப்படி இருக்க வேண்டுமானால் இன்னும் நீங்கள் கர்த்தரிடத்தை கிட்டி சேர வேண்டும். மனிதனுடைய அங்கீகாரத்திற்கு ஏங்கக்கூடாது. உங்களை யாரென்று தெரியாதவர் கூட உங்களை சந்திக்கும் போது உங்களுக்கு மரியாதை தருவார்கள். உங்கள் காரியத்தை முதலில் முடித்து கொடுப்பார்கள். நீங்களே யோசிப்பீர்கள், நம்ம யாரென்றே தெரியாத இவர்களுக்கு நம்மளுக்கு இப்படி ஒரு கணத்தை கொடுக்கிறார்கள் என்று. அது கர்த்தர் கொடுக்கும் கணம். அது அடையாளம், தெரிந்து கொள்ளுங்கள். என்றைக்கு தாவீது கோலியாத்தை வீழ்த்தினானோ அன்றிலிருந்தே அவனுக்கு பிரச்சனை. ஆம், இவன் சாதாரண செடி அல்ல, கனிதரும் செடி, படரும் செடி, கனி கொடுக்கும் கொடி. அத்தனையிலும் மீட்டு கர்த்தர் இஸ்ரவேல் மேய்ப்பன் ஆக்கினாரே, விட்டுவிட்டாரா? சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக்கினாரே. தாவீதின் வில் உறுதியாக நின்றது.
ஆம், தேவனை ஆராதிப்பதில், கட்டளைகளை கை கொள்வதில், பிரமாணங்களை நிறைவேற்றுவதில், ஆண்டவரை நோக்கி பார்ப்பதில், ஜெபிப்பதில் அவன் வில் உறுதியாக நின்றது. பவுலை எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்திற்கு பின் தான் அவனுக்கு அடி, உதை, ஜெயில், கல்லடி, கடல் மோசம் எல்லாம். அதற்கு முன்பாக இல்லை. ஏன்? இவன் தேவ ராஜ்யத்தின் பிள்ளையை கொடியாகிவிட்டான். இவருடைய திட்டம் தேவ திட்டம் எல்லாருக்கும் தெரிவருக்கு ஆகிவிட்டது. எங்கு போனாலும் சபைகளை ஸ்தாபிக்கிறான், சபைகளை தேற்றுகிறான். சாதாரண ஊழியம் அல்ல, தேற்றுகிற ஊழியம், சீர்படுத்துகிற ஊழியம். ஆனால் அவன் வில் உறுதியாக நின்றது. என்னை என்ன பண்ணினாலும் நான் இயேசுவை என்னை விட்டு பிரிக்க முடியாது என்று தானே சொன்னார். ரோமர் 8ஆம் அதிகாரத்தை 36 வாசிச்சு பாருங்கள். எதுவும் என்னை பிரிக்க முடியாது. அவன் வில் உறுதியாக இருந்தது. புதிய ஏற்பாட்டில் முக்கால் பாகம் எழுத வைத்தார் கர்த்தர். சொந்த ஜனங்களால், மிகவும் அறிமுகமானவர்களால் அவமானம், நிந்தை, ஏளனம், தள்ளப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிலை என்றால் நீங்கள் சாதாரண செடி அல்ல, மிகவும் கனி கொடுக்கும் செடி. உங்களுக்கு நீங்கள் காண்கிற தரிசனம், ஜெபம், அடுத்த நல்ல இதை யாரிடம் சொல்லாதீர்கள். சொல்லிவிட்டால் அது உங்களுக்கு தடையாக மாறிவிடும். உங்களது வில் எப்போதும் எதற்கும் வளைந்து கொடுக்காமல் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் ஆபிரகாமை போல சாட்சி சொல்ல வைப்பார், என்னை எஜமான சீமானாயிருக்கிறார் என்று. யோபு உத்தம ஆசீர்வாதத்துக்குரியவனானால் அப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் அக்கினியில் தானியேல் நண்பர்களை அக்கினியில் போட்டார்கள், வெளியே கொண்டு வந்தாரே. சிங்க கெபியில் தானியேலை போட்டார்கள், வெளியே கொண்டு வந்தாரே. அவர்கள் வில் உறுதியாக நின்றது. தேவனைத்தான் நாங்கள் சேவிப்போம், நீ வைத்த சிலையை நாங்கள் தொழ மாட்டோம் என்று சொன்னார்கள். வில் உறுதியாக நின்றது. எங்கே போனாலும் எதை செய்தாலும் ஒரு சின்ன காரியத்திற்காக விற்று விடாதீர்கள். உங்கள் வில் உறுதியாக இருக்கட்டும். நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், நிந்தையாக பேச மாட்டேன், பொய் சாட்சி சொல்ல மாட்டேன். வில் உறுதியாக நிற்கட்டும். அவர்கள் வில் உறுதியாக நின்றது. தானியேலுடைய நண்பர்கள் எந்த விஷயத்திலும் அவர் கைவிடவில்லை. சிங்க கெபிக்குள் போட்டார்கள், அக்கினிக்குள் போட்டார்கள், வெளியே கொண்டு வந்து அதே இடத்தில் உயர்த்தி உயர்த்தி கண்மலை ஆக்கினார். அப்படி உங்களை ஆக்குவார், நிச்சயம் ஆக்குவார். யார் உங்களை மடைமடை வாக்கினார்களோ, நிந்தையாக பேசினார்களோ, சாதாரணமாக நினைத்தார்களோ, அற்பமாக எண்ணினார்களோ, அவர்கள் மத்தியில் உங்களை உயர்த்துவார். ஆனால் நீங்கள் எதற்கும் விட்டு கொடுக்காமல் உறுதியாக நிற்க வேண்டும். உங்களை வெட்கப்படுத்தினால் அவர்களுக்கு சந்தோஷம். ஆனால் அவர்கள் நிரந்தரமாக வெட்கம் அடையப் போகிறார் என்பது அவர்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, என் வில் எப்போது உறுதியாக நிற்கும். தூற்றுவார் தூற்றட்டும். நாம் மனிதர்களை அங்கீகாரத்தை தேடுவதில்லை. உமது கரத்தில் இருக்கிறேன், உமது பிரியத்தின்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, தூற்றினாலும் ஏற்றினாலும் என்ன செய்தாலும் எனக்கு எல்லாம் ஒன்றுதான். நான் உறுதியாகவே இருப்பேன். கர்த்தர் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர்தான் என்னை உயர்த்துவார். உயர்த்தவேன் என்று சொன்னவர் அவர்தான், அழைத்தவர் அவர்தான், அவரே உயர்த்துவார். ஆமேன். அல்லேலூயா.